S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஆனா எதுக்காக இந்த சந்திப்பு? திடீர் சந்திப்பு எதுக்காக?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தமிழக தலைவராக இருந்து தேர்தலை வழிநடத்த இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழக சட்டப்பேரவையுடைய எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் பழனிசாமி அவர்களை சந்தித்து அரசியல் நிலைகள் குறித்து விவாதித்தோம். மேலும் அவருக்கு விவசாய சங்கங்களின் சார்பில் நன்றி தெரிவிப்பதற்காகவும் வந்தேன். மிகப்பெரிய திட்டமாக இருக்கக்கூடிய நடந்தாய் வாலி காவேரி என்ற காவேரி ஆற்றிலே வந்து கலக்கக்கூடிய கிளை நதிகள், நொய்யல் போன்ற கிளை நதிகளும் அதனுடைய தோற்றுவாயில் எந்த இடத்திலே எந்த இடத்திலே காவேரி வந்து கலக்கிறதோ அந்த இடத்திலே சுத்தப்படுத்தி காவேரியிலே கலக்கிற போது சுத்தமான நீராக கலக்க வேண்டும். அதே போல் பெரு நகரங்களிலிருந்து வரக்கூடிய கழிவு நீரோட காவேரியிலே கலக்கிற போது அந்த பகுதியுமே சுத்தப்படுத்த வேண்டும். இதற்காக ஒட்டுமொத்தமாக பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாயை மத்திய அரசு தருவதற்கு ஒத்துக்கொண்டிருக்கிறது. அதிலே முதல் கட்டமாக தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் மத்திய அரசு இப்பொழுது ரிலீஸ் செய்துவிட்டது நடந்தாய்வாளி காவேரி திட்டத்திற்கு. இந்த நடந்தாய்வாளி காவேரி திட்டத்தை முதலில் மத்திய அரசிற்கு வேண்டுகோள் விடுத்து கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு. மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது அவர் எடுத்துக்கொண்ட முதல் முயற்சி அந்த முயற்சி அந்த முயற்சி வெற்றி பெற்று இன்றைக்கு அதனுடைய திட்டத்தை தொடங்குவதற்காக தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் தமிழக அரசுக்கு மத்திய அரசு கொண்டு வந்து கொடுத்து விட்டது. ஆக இது போன்ற மிகப்பெரிய திட்டங்களை எல்லாம் விவசாயிகளுக்காக தமிழகத்தில் அறிமுகப்படுத்திய உண்மையான விவசாயி மாண்புமிகு பழனிசாமி அவர்களை பாராட்டி நன்றி தெரிவிப்பதற்காக விவசாய சங்கங்களின் சார்பிலே நன்றி தெரிவிப்பதற்காகவும் வந்தேன். காரணம், சமீபத்திலே முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார், பச்சை துண்டை போட்டுக்கொண்டு நடிக்கிறார்கள், அவர்களெல்லாம் உண்மையான விவசாயிகள் கிடையாது என்று. ஆனால் நடிப்பது, பசப்புவது, ஏமாற்றுவது, மக்களை ஏமாற்றுவது எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்த குத்தகை ஸ்டாலினுக்கு தான் சாரும். எல்லா வகையிலும் விவசாயிகளுக்கு ஏதோ பெரிதாக காரியம் செய்வதைப் போல நடித்துக் கொண்டிருப்பவர் அவர்தானே தவிர இதுவரை துரும்பை கூட கிள்ளி போடவில்லை. வெறும் விளம்பரத்திலே மட்டும் ஓடுகிறது. அவருடைய அவருடைய கட்சியும் சரி, அவருடைய ஆட்சியும் சரி, விளம்பரத்தை வைத்துக் கொண்டு, விளம்பர ஊடகங்களை பயன்படுத்திக் கொண்டு அவர் தன்னை ஏதோ பெரிய ஜாம்புவானாக காட்டிக் கொண்டிருக்கிறார். அவ்வளவுதான்.
இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு அழைப்பு விடு.
முருகபுத்தர்கள் மாநாட்டிற்கு அழைப்பு கொடுத்து எதிர்க்கட்சி தலைவரையும் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்பதற்காக வந்திருக்கேன். ஏற்கனவே எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைமையின் சார்பிலும் அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நாங்கள் நம்முடைய பகுதியை சார்ந்தவர், நம்முடைய மண்ணின் மைந்தர் என்ற வகையிலே அவரை அழைப்பதற்காக நாங்கள் மாவட்ட தலைவரோடு வந்து அழைத்திருக்கிறோம்.
சார், ஸ்டாலின் வந்து காவிரியை திறந்து வச்சிருக்காரு. ஆனா கடமடையெல்லாம் தூர்வாரப்படல, எங்களுக்கு தண்ணி கிடைக்காதுன்னு சொல்லி விவசாயிகள் குற்றம் சாட்டுறாங்க. இது விஷயமா நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
அதுதான் ஏற்கனவே அவங்க எப்ப செய்யறதாலும் இப்ப தண்ணியை திறந்துட்டு நீங்களே திட்டத்தில் வந்து இது வரைக்கும் எந்தெந்த திட்டங்கள் எங்கெங்க தூர்வாரப்படுகிறது ஒரு வெள்ளை அறிக்கையை பார்த்தீங்கன்னா, இது வந்து இதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் சாங்ஷன் ஆர்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. சாங்ஷன் ஆர்டர்ஸ் போயிருக்கும். ஆனா இப்ப தண்ணியை திறந்து விட்டுவிட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு, வேலை முடிஞ்சிருச்சுன்னு பில்லு போட்டிருப்பாங்க. இதான் நடக்க போகுது. ஆக இந்த திட்டம் தூர்வாரலங்கிறது உண்மை, கடைமடைக்கு தண்ணி போகாதுங்கிறது உண்மை. ஆனா தண்ணி வந்து அதிகமாக இடையில ஏதாவது ஒரு ஃபிளட் வந்துருச்சுன்னு வச்சுங்க, இன்னும் பத்து நாளோ பதினாலு நாளுக்குள்ள ஒரு புயல் வந்தது, அல்லது தண்ணி அதிகப்படியான தண்ணீர் வந்தது, அது ஓவர்ஃப்ளோ ஆச்சுன்னா எல்லா ஏற்கனவே திட்டங்கள்லாம் முடிஞ்சிருச்சு, முடிஞ்சது இந்த வெள்ளத்தில் அடிச்சிட்டு போச்சுன்னுவாங்க. ஏன்னா ஏற்கனவே கோணிப்பையில வந்து இதாக போயிடுச்சு,
விளம்பர அரசுன்னு சொல்றீங்க. கடந்த
எலும்படிச்சிருச்சு போயிடுச்சுன்னாங்க, சக்கரை இது தின்னுருச்சு போயிடுச்சுன்ட்டாங்க, அந்த மாதிரி போடுவாங்க.
சரியா சார்? அதாவது நீங்க தமிழோட தேசிய ஜனநாயக கூட்டணியோட தமிழகத்தின் தலைவர் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றீங்க. ஆனா தொடர்ந்து ஆ சார் கூட்டணி ஆ சொல்றாங்க, தேசிய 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 தலைமை சொல்றாங்க.
நான் சொல்லல சார், எங்களுடைய மாநில எங்களுடைய தலைமை உள்துறை அமைச்சரே சொல்லிட்டு போயிட்டாரு. ஏன்னா தேசிய தலைமையை சொல்லியாச்சு, எல்லாம் சொல்லியாச்சு, அதுக்கு மேல என்ன
ஆனா இல்ல சார், ஆனா ஆனா தொடர்ந்து பாஜக தமிழகத்தை ஆளணும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து அண்ணாமலை சொல்லிட்டு வர்றாரு.
ஆசை? ஆசை எல்லாருக்கும் உண்டு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய முடிவு என்னவென்றால், நான் கூட தான் ஆசைப்படுவேன், எல்லாரும் தான் ஆசைப்படுறோம், எல்லா கட்சியும் தான் முதலமைச்சர் அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட தான் அவங்க கட்சியிலிருந்து அவங்க ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. ஒவ்வொரு கட்சியும் அதனுடைய ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதுல இயற்கை.
இல்ல சார், இப்படி பேசுறது கூட்டணி விரிசலை ஏற்படுத்தும், மனத்தை மனக்கசப்பை ஏற்படுத்துறோம்னு சொல்றாங்க.
அது வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசல் பெருது. பலரும் பல பத்து பத்து முப்பது தலைவர்கள் இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் ஒருத்தர் சொல்லுவாங்க, யார் எடுத்த முடிவோ அந்த முடிவு தான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை தூக்கி எறிவது ஒன்றுதான் ஒரே நோக்கம். அது அவரும் சொல்லியிருக்காரு. நீங்க யாரு சொன்னாருன்னு சொல்றீங்களோ, இந்த மாதிரி எல்லாம் மாத்தி மாத்தி பேசுறாங்கன்னு சொல்றீங்களோ, என்ன மாறுபட்ட கருத்தை சொல்றாங்கன்னு சொல்ல, அவரே வந்து அந்த மதுரை கூட்டத்தில் சொன்னார், ஒரே நோக்கம் திமுக ஆட்சியிலிருந்து விளக்குவதுன்னு. திமுக இருந்து ஆட்சியில விளக்குவதற்கு தான் நாங்க இந்த முடிவு எடுத்தோம்.
ஓகே.
சேலத்துக்கு முதல்வர்
கூட்டணியிலிருந்து சில கட்சிகள் இங்க வரதா இவர் மத்திய இணையமைச்சர் சொல்லியிருந்தார் எல்முருகன். அது எப்போ நடக்கும்? அது கூட்டணியில குழப்பத்தை ஏற்படுத்துற ஒரு முயற்சின்னு ஒரு விமர்சனமும் வருது.
இல்லை, அப்படி இல்லை. அது அது அந்த முடிவுகளை எல்லாம் எடுக்க வேண்டியவர் அவர். எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய ஜன அவர் சொல்லியிருக்காரு.
ஆனா சொன்னது வந்து மத்திய இணையமைச்சர்ல சொல்லியிருக்கிறாரு.
அவர் அவரும் அவருடைய ஆசையை சொல்லியிருக்காரு.
இல்ல ஆசை இல்ல, பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு மறைமுகமா அப்படின்னு.
என்ன இல்ல, அவர் வரட்டும் பேச்சு. ஆமா, அப்ப தப்பு இல்லையிலே, அவர் அவ தலைமையிலிருந்து சொல்லியிருக்கலாம். நாங்க எங்க லெவலுக்கு சொல்ல முடியாது.
இல்லைங்கண்ணா, அதுதான் கூட்டணியில குழப்பம் ஏற்படுத்தும் முயற்சின்னு ஒரு விமர்சனங்கள் வருது.
இல்ல இல்ல,
திமுக கூட்டணியில குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய முயற்சி.
சார், அதாவது என்னன்னா திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, ஆனா திமுக கூட்டணியில் இருக்கவங்க பாஜக கூட்டணியோட பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு வீணா குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக முயற்சிக்கிறாங்க. அது பொய்ன்னு சொல்றாங்க. அதாவது திமுக கூட்டணில இருந்து யாரையும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒட்டு மொத்தமா அந்த கூட்டணியை இந்த இந்த இடம் வீட்டுக்கு அனுப்புறதுல அந்த மக்கள் முடிவு எடுத்துட்டாங்க. அதனால அது ஒன்றும் பி ஒன்றும் அதை ஒன்றும் குறைச்சி பேச வேண்டியதில்லை. அது ஆளு பிரிஞ்சு வர வேண்டிய அவசியம் இல்லை. அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்கள் கூட எங்களுக்கு சீட்டு அதிகம் கேட்போம் அப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் சீட்டு கேட்குற அந்த அருகதை யோகிதை எல்லாம் இழந்து சிபிஎம் வெகு காலம் ஆகி போச்சு. அவங்களுக்கு வந்து எப்போ வந்து ஒரு நாடாளுமன்ற சீட்டுக்காக பணம் அபிஷியலா வாங்கினாங்களோ, அறிவாலயத்திலிருந்து திமுகவுடைய கட்சி பணத்தை இவங்க கட்சிக்கு எப்ப டிரான்ஸ்பர் ஆச்சோ என்ன, அது வந்து அப்பவே முடிஞ்சு போச்சு. சிபிஎம் உடைய யோகியதை, அருகதை, என்ன அவங்களுடைய தகுதி அத்தனையும் இழந்துட்டாங்க, அத்தனையும் இழந்துட்டாங்க. அப்புறம் இனிமே சிபிஎம் வந்து போய் எனக்கு அதிக சீட்டு வேணுங்கிறது அவனா அறிவாலயத்தினுடைய அடிவரடிகள் தான் இப்ப சிபிஎம். திமுகவில் இருக்கிற உடன்பிறப்பு கூட யாருக்காவது ரோசம் ரோசம் இருக்கும். அது கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ரோசம் இருப்பதா நான் கருதல.
ஆஹ் ஆசை இருக்கலாம் இல்லையா?
ரோசமான
நீங்க சொன்ன மாதிரி ஆசை இருக்கலாம் இல்ல?
ஆசை தான் இருக்கலாம், ஆசை இருக்கும். ஆசை இருக்குது, அம்சம் இருக்குது, இல்லை அம்சம் வேணும் இல்ல. என்ன ஆசை இருக்குது தாசல் பண்ண, என்ன அம்சம் இல்லையே.
சார், அரசியல் அரசியல் நிலவரம் குறித்து பேசுனதா சொன்னீங்களா? எவ்வளவு சீட்டு கேட்டீங்க தலைவர்?
அதெல்லாம் நாங்க பேச, நாங்க அரசியல் நிலவரம் பத்தி பேச, அதெல்லாம் உங்ககிட்ட பேசி நாங்க நீங்க தான் நாலு சீட் கொடுக்க போறீங்களா என்ன? அதெல்லாம் இங்க உங்க இல்ல பத்திரிகை இல்ல பத்திரிகைகள் வந்து அதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்?
இல்ல, எண்பத்தி எட்டு சீட்டு கேட்டீங்களாம?
சேலத்துக்கு ஏதாவது தொ- இத்தனை தொகுதி வேணும் ஏதாவது இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை அதெல்லாம் நாங்கள் ஒன்றும் இப்போ அதுக்கான காலகட்டமும் இப்போ இல்லை. தேர்தல் அறிவிக்கிட்டோம். எல்லாத்தையும் எங்களுடைய தேசிய தலைமை தான் பேசும்.
Okay
எத்தனை சீட்டு எங்களுக்கு, யார் யார் எந்த கட்சியில் எவ்வளவு பேர் நிற்கிறது, இதை எடுக்கிற முடிவு கூட எங்களுடைய தமிழ்நாட்டு தேசிய தலைவருக்கு தான். என்ன தேசிய இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் இருக்கார்ல, யாரு, அனைத்து இந்திய அதிமுக பொதுச் செயலாளர், அவர் தான் எந்த கட்சிக்கு எவ்வளவு சீட்டு, எந்தெந்த கட்சியோட கூட்டணி, இந்த முடிவு கூட அவர் தான் எடுப்பார்.
இவர் அண்ணாமலை அண்ணா அண்ணாமலை.
okay
sir, திருவாரூர்ல மாநில தலைவர் மாநில தலைவர்
இது மிக தெளிவா சொல்றேன், மிக தெளிவா சொல்றேன். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே தமிழ்நாட்டிலே புதிய ஆட்சி அமைப்பதுதான், அதற்காக மட்டும்தான் உழைக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும். அதற்காக பாரதிய ஜனதா கட்சி, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நூறு சதவீதம் அதற்காக உழைக்கும்.
okay
sir திருவாரூர்ல மாநில தலைவர் பங்கேற்ற பேரணிக்கு வந்து அனுமதி மறுத்திருக்கிறாங்க. தடையை மீறி பேரணி போயிட்டு இருக்கு. அது உங்களுடைய கருத்து சார்? அ- அனுமதி வழங்கவில்லை அரசு.
எங்க எல்லா பக்கமும் நான் இப்போ இது கூட தான் அனுமதி வழங்கல.
முருக முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு கூட அது திமுக ஆட்சி அனுமதி வழங்கல. ஆனாலும் இன்னைக்கு உச்ச உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கு. அதனால நாங்கள் ஆறுபடை வீட்டையும் அங்கே அமைக்க போகிறோம். ஒரு மகத்தான ஒரு ஆன்மீக மாநாடு அங்கே நடக்க போகுது. ஆக எதை தான் இவங்க அனுமதிச்சாங்க? இனி இவங்க அனுமதிக்கிறது அனுமதிக்காதெல்லாம் கிடையாது. இனிமே மக்கள் இவங்களை அனுமதிக்கிறாங்களாங்கிறதான் பார்க்கணும். ஆக இனி அவங்கள மக்கள் அனுமதிக்க போறதில்லை, தூக்கி எறிய போறாங்க. அடுத்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தான். அடுத்த ஆட்சி இது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான்.
Okay, thank you sir.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.